ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது எண் கணித சாஸ்திரப்படி ஒவ்வொரு எண்ணுக்கும் எந்தெந்த மாதிரியான சிறப்பு, அதில் எந்தெந்த மாதிரியான யோகம், எந்தெந்த மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே பொதுவாகவே எண்கள் சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணுக்கும், அதாவது உங்களுடைய பிறந்த தேதி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு யோகமான எண் அல்லது உங்களுக்கு சாதகமான எண் எது அப்படிங்கிற விஷயத்தையும் விரிவாக பார்க்க இருந்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே அதாவது 1ஆம் தேதி அப்படிங்கிறது எண் சாஸ்திரப்படி 1ஆம் தேதி அப்படிங்கிறது நவகிரக சாஸ்திரத்தில் ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே 1ஆம் தேதி பிறந்தவங்க அல்லது 10ஆம் தேதி பிறந்தவங்க அல்லது 19ஆம் தேதி பிறந்தவங்க அல்லது 28ஆம் தேதி பிறந்தவங்க உங்கள் எல்லோருக்குமே பிறப்பு எண் 1 அப்படிங்கிற 1ஆம் எண் ஆதிக்கம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே 1ஆம் எண் ஆதிக்கத்தில் உள்ளவங்க எந்த நேரமும் துரு துருன்னு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். விறுவிறுப்பான செயல்பாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தில் விருப்பம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த விஷயத்தை பொருத்தமாக செய்து காட்டக்கூடிய பக்குவம் 1ஆம் தேதிக்கு மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகம்னு எதிர்பார்க்கிறோம் இல்லையா, அந்த அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் 1ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசைப்பட்ட எல்லோருக்குமே அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதில்லை. ஆனால் 1ஆம் தேதி ஆதிக்க என்ன இருக்கக்கூடிய உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது அதாவது தாராளமாக கிடைக்கக்கூடிய, யதார்த்தமாக கிடைக்கக்கூடிய, எந்த ஒரு செலவும் இல்லாமல் உங்களுக்கு பக்குவமாக அமையக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அல்லது கவர்மெண்ட் காசு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் அனுகூல ஆதாயங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் 1ஆம் தேதி என் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. என்ன 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல சின்ன சின்ன உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் நொடிகள் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் நொடிகளோ அல்லது தேவையில்லாத தடங்கள் தாமதங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துட்டு இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ஆதித்ய பகவானை கிராமப்புறங்களில் ஏறு பொழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய காலை 6 மணியில் இருந்து சூரிய உதய நேரமாகிய காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிறது சிறப்பு. அதுவே தடை தாமதங்கள் அதிகமாக இருந்ததுன்னு வைங்களே, அதே சூரிய பகவானுக்கு வெறுமனே நமஸ்காரம் அப்படிங்கிறத விட ஓம் ஸ்ரீம் சூர்யாய நமவோம், திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் சூர்யாய நமவோம். இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரித்து 11வது முறை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் பிராபலம் இல்லாமல் நிறைவேறுது அப்படிங்கிறத விட மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுத்துட்டு இருக்கோம். பொதுவாகவே 1ஆம் தேதியில் பிறந்த உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாமதப்படக்கூடிய சூழல். நினைச்ச இடத்துல திருமணம் அப்படிங்கிறத விட மாறுபட்ட இடத்துல வேறுபட்ட திருமணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் சில நேரங்களில் ரொக்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த 1ஆம் எண் தேதிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக 1ஆம் தேதியில பிறந்த உங்களுக்கு 3ஆம் தேதி, 5ஆம் தேதி இந்த 3, 5, 2 நண்பர்களும் உங்களுக்கு 2 எண்களும் உங்களுக்கு கடைசி வரையில் சாதகமாக இருக்கக்கூடிய, சில பேருக்கு சாதகமாக இருக்குதோ இல்லையோ, பாதகமாக இல்லாமல் உங்களுக்கு கடைசி வரை ஏதாவது ஒரு வகையில் பலன் தரக்கூடிய பாக்கியத்தோடு நிச்சயமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே 1ஆம் தேதியில் பிறந்தவங்க தன்னுடைய வாழ்நாளில் இன்னாருடைய பிள்ளை அப்படிங்கிறதுக்கு மேலே இன்னாருடைய அப்பா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரபல்யமான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெறுமனே ஈடுபாடு அப்படிங்கிறத விட அதே அரசியலில் அடிமட்ட தொண்டனாக இருந்தால் கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய ஒய்யாரமான பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த 1ஆம் எண்ணுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த இடத்துக்கு போனாலும் தனக்குன்னு ஒரு தனி தகுதி அல்லது தனி மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இந்த 1ஆம் எண்ணுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. 1ஆம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு பேச்சு திறமை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய கண்ணாடி போன்ற மனநிலையும் பெண்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷப்படக்கூடிய உண்மை. இந்த மாதிரி 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த நன்மைகளை நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் அனுபவிக்கக்கூடிய வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சேர்த்து மொத்தமாக யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.